ஹரி ஓம் மகா காளி. மானுட வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நிறைவாகவும் நிம்மதியாகவும் வாழ்வது எப்படி என்பதை நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து அனுபவித்து அதனுடைய சாராம்சத்திலிருந்து கண்டெடுத்த முத்துக்களை ஒரு ஞான பெட்டகமாக தந்து சென்றிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்வு எத்தகைய வகையிலும் துன்ப துயரங்களுக்கு ஆட்படாமல் இலகுவான ஒரு பயணமாக இருப்பதற்கு என்னென்ன உண்டோ, என்னென்ன தேவையோ யாவற்றையும் நமக்கு முன்பே வாழ்ந்தவர்கள் சிறந்தது ஒரு வழிகாட்டுதல்களை தந்து சென்றிருக்கிறார்கள். எல்லா உண்மைகளும் எல்லாருக்கும் தெரியும். இப்போ சிகரெட்டு குடிக்கிறான், அதிலே போட்டிருக்கு ஸ்மோக்கிங் is injurious to ஹெல்த்துன்னு. குடிக்கிறவன் எல்லாருக்கும் தெரியும் இது உடலுக்கு கேடு என்று, ஆனால் குடிக்கிறான்ல. அது மாதிரி இந்த பூமியில் இலகுவாக வாழ்வதற்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை நம் முன்னோர்கள் வரையறுத்து சொல்லியிருந்தாலும் அதன் வழி நடப்பது, அதை அவ்வாறு ஏற்பது என்கிற இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு சூதுவாது நிரம்பி இருக்கிறது. அந்த காலத்தில் எழுதியிருக்கிறாங்க, அதெல்லாம் இப்போ பொருந்துமா? நீங்கள் வேறங்க, இப்போ என்ன கம்ப்யூட்டர் காலங்க இது. நவநாகரிகத்தினுடைய உச்ச நிலையில் நம்ம நடைபோட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு உலகம் ஒரு குடையில் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ போய் நீங்கள் மூவாயிரம் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் எடுத்து வச்சு இது மாதிரி இரு அது மாதிரின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டு அந்த அந்த தேடலையும் அந்த சிந்தனைகளையும் உள்வாங்க இருப்பவனையும் முனை மழுங்கடித்து விடும். அதுதான் தடுக்கக்கூடிய சூதுவாதுன்னு சொல்கிறோம். பிறந்தோர் யாவரும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். மரணம் நிரந்தரம். பல விஷயங்கள் இந்த பூமியில மாற்ற முடியாதது. இடையில பல மாறுதல்கள் வரும் போகும். அறம் என்றும் தர்மம் என்றும் பல நற்சிந்தனைகள் ஒரு பொழுதும் மாறுவதில்லை. எதெல்லாம் மாறாதது என்று தெரிந்து கொண்டோமோ அவற்றிலிருந்து நாம் மாறாமல் இருப்பது தான் நம்முடைய வாழ்வு அமைதியும் ஆனந்தமும் பெறுவதற்குரிய வழிவகைகள் நிறைந்ததாக இருக்கும். ரொம்ப எளிமையாக சொன்னாங்க. அப்பா, நீ வந்து சுகமான ஒரு வாழ்வு, துன்ப துயரம் இல்லாத ஒரு வாழ்வு வாழணும்னா மது மாது சூது பக்கம் உன் கவனத்தை திருப்பி விடாது. அது முதலில் சுகத்தை தரும், பின்னாடி உன்னை துன்பக்கேணியில் தள்ளிவிடும். மீள முடியா பல துயரத்தை உனக்கு தந்துவிடும். பெரும் ஆபத்து நிறைந்ததுப்பா, இது மூணும் வேண்டாம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மூன்றை நாடி போன யாரும் எத்தனையோ பாவத்தையும் சாபத்தையும் பெற்று தாங்கள் பாதித்தது மட்டுமல்லாமல் தங்களுடைய சந்ததிகளும் பாதிக்கும்படியான ஒரு நிலையைத்தான் உருவாக்கி இருக்கிறார்கள். அது அன்றைக்கா இருக்கட்டும் இன்றைக்கா இருக்கட்டும். காலம் மாறிட்டு நவநாகரிகம் அடைந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக இத்தகைய இழி செயல்களில் ஈடுபடுவோர் வாழ்வு இதேனும் மேம்படுமா? முடிவு சிறப்பாக இருக்குமா? ஒரு பொழுதும் இருக்காது. ஒரு கஷ்டம் வருது, ஏன் இந்த கஷ்டம் தனக்கு வந்தது அப்படின்னு காரணத்தை கண்டறிகிற போது காரணமே தெரியாது. ஒரு சிட்ஃபண்டில் பணம் போடுறான், ஏமாந்துடுறான், அது காரணம் தெரியும். என்ன சார் நம்பணும், அவன் ஏமாத்திட்டான், இவ்வளவுதான் காரணம். ரெண்டு பர்சன்ட் அதிகம் கொடுக்குறான் அப்படின்னு ஒரு பேராசை கொண்ட, அதனால் அவன்கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்தேன், ஆனால் அவன் மோசடிக்காரங்கிறது பின்னாடி தெரியுது, ஏமாத்திட்டான். நம்பிக்கை மோசடி. தனக்கு வந்த கஷ்டத்துக்கு என்ன காரணம் கண்டறிஞ்சாச்சு. ஆனால் சில பல கஷ்டங்கள் இருக்கு, வாழ்நாள் முழுதும் நீடிக்கக்கூடிய ஒரு துயரத்தை தரக்கூடிய ஒரு கஷ்டமாக இருக்கும், ஆனால் காரணமே தெரியாது. தன் வாழ்வில் ஏன் இது நடந்தது, தன்னுடைய குடும்பத்தில் இது ஏன் நடந்தது, நாங்கள் மட்டும் ஏன் இப்படி ஒரு சுமையை சுமந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கேள்விகள் எழுப்புவார்கள். எழுப்புவோருக்கும் விடை தெரியாது, அவங்க கேள்வியை கேட்டவங்களுக்கும் நான் பதில் சொல்கிறேங்கன்னு இன்னொருத்தனால பதில் சொல்ல முடியாது. எல்லாம் என்னங்க, ஏதோ முன்ஜென்ம கர்மா போல் இருக்கு, பகவானை தான் வேண்டணும் அப்படின்னு தான் அவங்களும் சொல்லுவாங்க, ஆறுதல் சொல்கிறவங்களும் சொல்லுவாங்க. சில உடல் உபாதைகள் இருக்கும், உலகமே சுற்றிட்டேன், வைத்தியம் பண்ணிட்டேன், தீர்வு இல்லையேன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களுக்கு காரணமே கண்டறிய முடியாது. இங்கே தான் விஞ்ஞானத்தில் முன்னோர்கள் நமக்கு தந்து சென்ற விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது.
எத்தனை எத்தனை விளைவுகள் எதில் எதிலிருந்து வரும் என்பதற்கு மிக தெளிவாக தீர்க்கமாக முன்னோர்கள் வரையறுத்திருக்கிறார்கள். எண்ணற்ற தோஷங்கள் இருக்கிறது. இப்போ நீங்கள் யாரை போய் ஒரு தோஷம்னு சொல்கிறானே, உனக்கு ஏதாவது தோஷம் தெரியுமான்னு கேளுங்க. ஆ எனக்கு செவ்வாய் தோஷம் தெரியுங்க, எனக்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவான். நாகதோஷம் தெரியுமே அப்படின்னு சொல்லுவான். இப்படி ஒரு பத்து தோஷத்தை பரவலாக எல்லாரும் சொல்லுவாங்க. ரொம்ப மைக்ரோவாக சில தோஷங்கள் உண்டு, நிறைய தோஷங்கள் இருக்கு. அதெல்லாம் ஜனங்கள்கிட்ட ரொம்ப பிரபலமாகாத தோஷங்கள். நாம் செய்கிற எந்த ஒரு விளைவுக்கும் எதிர்விளைவு உண்டு என்பதை விஞ்ஞானம் சொல்வது போல மெய்ஞானம் இருமடங்காக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. நீங்க ஒரு புண்ணியத்தை செய்கிறீங்க, பல மடங்கா பெருகும், பல தலைமுறையை இது ஆசீர்வதிக்கும். ஒரு பாவத்தை பண்றீங்க, அதுவும் பல தலைமுறைக்கு துன்பத்தை விளைவிக்கும். இது எந்த காலகட்டத்திலையும் இந்த நியதி மாறாது, மாறாத ஒன்று இவை. இதை நம்புகிற போது இந்த கணக்கை போடுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் அல்ஜிப்ரா கணக்கு போடுறப்ப ஒரு ஒரு என்னோட ஆல்ஃபபெட்டும் சேர்ந்தே கணக்கு போடுவான். இப்போ எனக்கு தெரியாது, கணக்கு நமக்கு சுத்தமாக வராது. ஆனால் கணக்கு போடுறவங்கள பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று ரெண்டு மூணுன்னு கூட்ட மாட்டாங்க. ஏ ஸ்கொயரும்பா, பி ஸ்கொயரும்பா, அதோட இது சேர்க்கணும்பா, இதோட அது சேர்க்கணும்பா. அதில் என்ன ஒரு அடிப்படை தாரகம்னா, சில விதி இருக்குது, சில ஃபார்முலா அந்த கணக்கு போடும்போது இதுனா இதான் இதுக்கு தீர்வு அப்படிங்கிற ஒரு விதியை அவர்கள் முதலில் நம்ப வேண்டும், அது சரின்னு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதனுடைய தொடர்ச்சியை இயங்குகிறது எளிதாக இருக்கும். அது மாதிரி நெருப்புன்னா சுடும் அப்படின்னு முன்னோர்கள் தொட்டு அனுபவித்து சொல்லிட்டான். நீ என்ன சொல்றதுன்னு தொட்டு பார்த்து சிலர் கற்றுப்பான். ஆமாம்மா, அவர் தாத்தா சொன்னது கரெக்டு தான், நெருப்பை தொட்டால் சுடுது கரெக்டு அப்படின்னு. அது மாதிரி முன்வினை நம்மை பின்தொடரும் என்பதை முன்னோர்கள் சொன்னதை நாம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப எளிது வாழ்க்கை. இன்றைக்கு நாம் செய்கிற இந்த விளைவுகளுக்கும் கூட எதிர்வினை உண்டு. அதை நம் காலத்திலேயோ நமக்கு பிறகான நம் சந்ததியர்கள் காலத்திலேயோ அனுபவிப்பர். இந்த அடிப்படை தத்துவங்கள் நம்ம பல நேரங்களில் பல உரைகளில் பேசியவை தான். ஆனால் சிலவற்றை மறுபடி மறுபடி பேசுவது அந்த ஆத்ம பலத்தை அதிகரிக்கும், நினைவுபடுத்தும், நம்முடைய செயல்பாடுகளை நேர் சீராக நிர்வகிப்பதற்கு, சரி பண்ணுவதற்கு உதவியாக இருக்கும். சிசுகத்தின்னு ஒரு தோஷம் இருக்கு. ஒரு காலத்தில் மன்னர்கள் காலம், அப்புறம் வெள்ளையர்கள் காலம், அப்போ வந்து நிறைய குழந்தை பேர்கள் இருக்கிற காலம். பெண் குழந்தைகளால் சில குடும்பத்தில் பெரும் துன்ப துயரம் வந்துடும். பெண்கள் ஒரு பெரும் உடைமையாக பார்க்கப்பட்ட காலங்கிறதுனால அந்த பெண் குழந்தைகள் ஒரு வீட்டில் இருக்குன்னா அது ஒரு பெரும் சுமை என்றும் பலவீனம் என்றும் எதிரிகளினுடைய தாக்குதலுக்கு ஆளாக நேரிடும் என்றும் சில குடும்பத்து பெரியவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பொம்பளை புள்ள வீட்டுக்கு நிறைய இருந்ததுன்னா ரொம்ப ஆபத்துடா, அவன் வந்து தூக்கிட்டு போயிடுவான், காப்பாற்றுறது கஷ்டம், அதனால் சாமியை நினச்சிக்கிட்டு கிணத்துல போட்டுடு அப்படின்னு மனசை கல்லாக்கி கொண்டு சிசுவை கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலேயர் காலத்திலையும் அது நடந்திருக்கு. பிற்காலத்தில் வரதட்சணை கொடுக்கணும், நிறைய சுமை இருக்குன்னு சொல்லி நம்ம நினைவு தெரிந்த இந்த காலத்திலேயே கள்ளிப்பால் ஊற்றி கொன்ற நிகழ்வுகள் உண்டு. அதை வைத்து திரைப்படம் கூட வந்தது. இந்த சிசுஹத்தி தோஷம் ஏற்பட்ட குடும்பத்திலிருந்து வரக்கூடிய சந்ததி இருக்க, குழந்தை தொடர்பான பல இன்னல்களை அந்த சிசுஹத்தி தோஷம் உடைய தலைமுறைக்கு ஏற்படுகிறது. முறை தவறிய உறவினால ஒரு பெண் கர்ப்பம் தரித்து குழந்தை பெற்று விடுவார். ஆனால் சமூகத்துக்கு முன்பு அதை மறைக்க வேண்டுங்கிறப்ப பிறந்த குழந்தையை அப்படியே நீர்நிலையில் விட்டுட்டு போயிடுவார். சில இடங்களில் ஒரு வயசு ரெண்டு வயசு வளர்ந்த பிள்ளைகளுக்கு மனவளம் குறைவாக இருக்குன்னு தெரிகிற போது கல்நெஞ்சோடு சில இடங்களில் பெரும் பாவத்தை செய்து விடுவார்கள். இதுக்கெல்லாம் வந்து ஆதார சாட்சி கிடையாது. அக்கம் பக்கத்தில் அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே ரொம்ப சீக்காக இருந்ததுங்க, இன்றைக்கி காலையில் இறந்து போயிடுச்சான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த செயலை செய்த அவங்க வந்து அந்த குழந்தைக்கு தகப்பனாராக இருப்பான், தாத்தாவாக இருப்பான். இதை வச்சுக்கிட்டு எப்பட்றா காலம் ஃபுல்லாக போராட போகிற, சம்பாதிக்கிற காசெல்லாம் இதுக்கே போடுண்டா மனசை கல்லாக்கிக்கிட்டு சாமியை வேண்டிக்க அப்படின்னு செஞ்சுருவான். சில பல அனுபவஸ்தர்கள் அடியனிடம் இந்த மாதிரி சமூகத்தில் நடந்த அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. கார்த்திக் தியாகராஜன் பல்லடத்தைச் சேர்ந்த ஒரு அன்பர், ஐயா இந்த தோஷங்களை எல்லாம் நீங்கள் சமூகத்துக்கு பேச வேண்டும்னு விண்ணப்பித்திருந்தார். அவருடைய ஒரு தூண்டுதல் அடியேன் இவற்றை பேசும்படி அமைந்திருக்கிறது. அந்த சிசுகத்தி தோஷத்தில் பெரிய பின்விளைவு வரும். அந்த சந்ததியில் தோன்றுகிற வம்சாவளியினர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் செய்யும். அப்படியே புத்திர பாக்கியம் கிடைத்தாலும் இடைக்காலத்தில் புத்திர சோகத்தை கொடுக்கும். இன்னும் பல இனங்காண முடியாத இன்னல்களை புத்திரம் தொடர்பான அமைப்போடு தந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் பிறருடைய உதவியை கொண்டோ பிறருடைய ஆசையை கொண்டோ அவற்றையெல்லாம் சரி பண்ண முடியுமானா முடியாது. இதெல்லாம் காரணம் தெரியாத கஷ்டங்கள். ஏன் நடந்தது, எதனால வருது, எதுவும் தெரியாது. இதெல்லாம் யாரோ எவனோ செஞ்சுட்டு போனதை அவங்க சந்ததி சுமக்கும்படியான அமைப்பு. ஸ்ரீஹத்தி தோஷம்னு ஒன்று இருக்கு. ஒரு பெண்ணுக்கு நேருகிற துன்ப துயரத்துக்கு காரணமாக இருப்போருக்கு கிடைக்கிற தோஷம் ஸ்ரீஹத்தி தோஷம். எந்த விதத்தில் ஒரு பெண்ணை துன்பப்படுத்தி அவள் வாயிலிருந்து ஒரு சாபத்தை பெறுகிற நிலை ஏற்பட்டாலும் அந்த ஸ்ரீஹத்தி தோஷம் ஏற்பட்டுவிடும். ஒரு பெண்ணை காதலித்து அவளுக்கு நம்பிக்கை தந்து அவளை கர்ப்பமாக்கி அதன் பின் சபையில் அதுக்கு சாட்சி இருக்கா ஆதாரம் இருக்கான்னு கேட்டு அவளை அவமானப்படுத்தி அவளை கைகழுவுற ஒரு நிலையை எடுக்கிற ஆண்மகனுக்கு அவளுடைய சாபம் வந்து ஸ்ரீஹத்தி தோஷத்தை தந்துவிடும். ரொம்ப நுணுக்கமாக நிறைய செயல்கள் இந்த ஸ்ரீஹத்தி தோஷத்தில் வரும். சில நேரங்களில் ஜோதிடர்கள் சில தோஷங்களை இனங்கண்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பெண் தோஷம் இருக்குங்க உங்கள் குடும்பத்தில் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஸ்ரீஹத்தி தோஷம்னு பேர். ஏதேனும் ஒரு முன்னோர் வரிசையில் மூதாதையர் வரிசையில் ஒரு பெண்ணுக்கு பெரும் துரோகத்தை விளைவித்திருப்பார். அந்த பெண் வயிறெறிஞ்சு சாபம் தந்திருப்பாள். அது ஒரு ஸ்ரீஹத்தி தோஷம்.
அந்த தோஷத்துக்கு ஜோதிடர் என்ன பண்ணுவார், இந்த பெண் சாபத்துக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை பண்ணிடுங்கம்பார். இவங்க போய் பெரும் செலவு கொண்டு அந்த ஊர் இந்த ஊருன்னு போய் பரிகாரம் பண்ணிட்டு அப்பாடா முடிஞ்சுதுன்னு நினைப்பாங்க. ஆனால் பெரிய நிலை மாற்றம் வராது. அந்த ஜோசியர் சொன்னார்னா அது இதுன்னு பெரிய செலவு பண்ணாங்க, ஆனால் அப்படியே தான் இருக்குது குடும்பத்தில். பொண்ணுக்கு நாற்பது வயசாகிட்டு இன்னும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கலையே, அந்த பொண்ணை தான் கட்டி கொடுத்தோம்னா அவ வீட்டு கதை அப்படி இருக்குது, இவன் இப்படி இருக்குது, இப்படி தான் பின்னி பின்னி சொல்லி கொண்டிருப்பாங்களே ஒழிய ஒரு நிம்மதி பெருமூச்சு அவங்க இடத்துல வராது. காரணம், இது போன்ற தோஷங்கள் பலவற்றுக்கு பரிகாரம் என்பது கிடையாது. அந்த தோஷத்தை எதிர்கொண்டு அனுபவித்து தான் கரைக்க வேண்டி வரும். அதை வந்து சைடில் லஞ்சம் கொடுத்து கையும் மையுமா வெளியில் தெரியாமல் வேலையை முடிக்கிற மாதிரி செயல் அதில் முடியாது. அதனால் இத்தகைய தோஷங்கள் நேராக பண்ண நம்ம வாழ்கிற போதே கண்ணும் கருத்துமாக கவனத்தோடு வாழ்ந்து விட வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் அறிய வேண்டிய பாடம். பல வெளிநாடுகளில், முன்னேறிய நாடுகளில் சில வீடியோக்கள் பார்க்கிற போது தெரியுது. இங்கெல்லாம் வந்து ஒரு கடை மாதிரி வச்சுருப்பாங்க, உண்டியல் இருக்கும், பொருளை எடுத்துக்கிட்டு காசை போட்டு போகலாம். யார் வந்து எடுக்கிறா எதை வாங்குறாங்கிறதுக்கு ஒரு கேமரா கூட இருக்காது. அப்படி ஒரு நம்பிக்கையோடு இந்த நாட்டு ஜனங்க இருக்காங்கன்னு சில பேர் வீடியோ போடுறாங்க. யார் இருக்கா, யார் பார்க்க போகிறா, நம்ம எடுத்து ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டாக எடுத்து வச்சுக்கிட்டா என்ன தெரிய போகுது அப்படிங்கிற ஒரு துர்சிந்தனை அந்த மக்களிடம் இல்லைங்கிறது எவ்வளோ ஒஸ்தி. அதனால தான் அவன் அந்த நாட்டில் பிறப்பு எடுத்திருக்கிறான். யாருக்கு எங்கே பிறப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதே ஒரு பாக்கியம் தானே. அப்படி ஒரு தவத்தோடு பரிசுத்தத்தோடு வாழ்கிறவனுக்கு பன்மடங்கு உயர்வுகள் வருது. இப்போ நம்ம ஊரில் ஆள் இருந்து கேமரா இருந்தால் கூட திருடின வீடியோ நிறைய வருது. மாற்றான்ல திருடிக்கிட்டு எவ்வளவு பெரிய பிறருக்கு துன்பம் பிறருக்கு இழப்பு ஏற்படுமே என்று தெரிந்தாலும் நம்ம மாட்டாத வரைக்கும் நம்ம சரிதானே நல்லவன் தானேங்கிற நம்பிக்கையோடு வாழ்கிறானே, அதுதான் இந்த மாதிரி தோஷங்களை உருவாக்குவது. நான் தான் தப்பு பண்ணேன், நான் தான் ஏமாற்றினேன், நான் தான் அந்த பொண்ணுக்கு கர்ப்பத்தை தந்தேனுங்கிறது என்னங்க ஆதாரம் இருக்குது? அவ பொய் சொல்கிறாங்க, அவளுக்கு பல தொடர்பு இருக்குங்கன்னு சபையில் பேசி அவளை அவமானப்படுத்துவான். அதெல்லாம் நம்ம நாட்டில் நடக்குதில்லை. இது போன்ற இந்த தோஷங்களை பெற்று கொண்டு விட்டால் அப்படியே கையில் சுமந்துக்கிட்டே தான் இருக்கணும், கை கீழே எடுக்க முடியாது. அந்த ஸ்ரீ தோஷத்தில் பல விதம் சொல்கிறான். இந்த மாதிரி செஞ்சாலும் இந்த மாதிரி செஞ்சாலும் இந்த மாதிரி செஞ்சாலும்னு பல சொல்கிறான். அது சொல்கிறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதாவது இந்த தாசி சவகாசமே வந்து ஒரு தோஷம்தான், அது ஒரு பாவம்தான், அது ஒரு தரித்திரியத்தை தரக்கூடிய ஒரு செயல்தான். ஆனால் அந்த தாசியையே என்ன பண்ணுவான், சில பேர் ஏமாற்றுவான். அவளுக்கு கொடுக்க வேண்டிய செல்வத்தை கொடுக்க மாட்டான், அவள்கிட்ட பேரம் பேசுவான், அவளை அடித்து துன்புறுத்துவான், அதிகாரத்தை காட்டுவான். அப்படி எவ்வளோ நடக்குது, எத்தனை இடங்களில் அது நடந்து கொண்டிருக்கு, இப்பயும் நடக்குது. அபலையான பெண்கள் தானே அந்த விபச்சார செயலில் ஈடுபடுறாங்க. எவ்வளவு துயரம் இருந்தால் அவங்க அந்த நிலைக்கு வரணும். ஆனால் அங்கே போய் நான் யார் தெரியுமில்ல, நான் எவ்வளோ பெரிய அதிகாரி தெரியுமில்ல, நினச்சா உன்னை ஒரு வருஷம் உள்ளே வச்சுருவேன் அப்படின்னு அங்கே போய் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறது, அங்கே போய் தன்னுடைய ஆளுமையை செலுத்துவது, அவளுக்கு அவள் வயிற்றில் அடிப்பது. அப்போ அவ வயிறிருந்து கொடுத்த சாபம் இருக்க, அது ஸ்ரீஹத்தி தோஷம். இவன் பாட்டுக்கு தனக்கு அதிகாரம் இருக்குன்னு அந்த தோஷத்தை சம்பாரிச்சிட்டு வந்துடுவான். அவன் வீட்டு பொண்ணு பிள்ளையெல்லாம் பின்னாடி அதை சுமப்பாங்க. கல்யாணம் நடக்காது, நடந்தால் கட்டினவன் விட்டுட்டு போயிடுவான், போனவ திரும்பி வந்துடுவா. எத்தனையோ நடக்கும். அறுபது எழுபது வயசுக்கு அப்புறம் உட்காந்து யோசிப்பான், ஏன் நம்ம வீட்டில் இப்படியெல்லாம் பிரச்சனை வருது, நம்ம என்ன செஞ்சோம்? அவன் சிந்திக்கிற திறன் வராது. எந்த வீட்டில் எங்கு எந்த சாபத்தை பெற்றோம் நினைவுக்கே வராது. ஒரு மாயையில் வாழ்கிற மனிதர்களுக்கு என்ன நடந்ததுன்னு பிற்காலத்தில் நினைச்சி உட்காந்து யோசிச்சா நடக்க தெரியாது. இந்த ஸ்ரீஹத்தி தோஷத்தில் இன்னொன்று சொல்கிறான், உடன் பிறந்த சகோதரிகளை ஏமாற்றுவது, நம்பிக்கை துரோகம் செய்வது, அது ஒரு துரோகம், அது ஒரு தோஷம், அது இந்த ஸ்ரீஹத்தியில் வருது. அடக்கி ஒடுக்கி பெண் சமூகத்தை நசுக்கி வஞ்சித்து வளமாக வாழ்ந்த ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் ஏதோ ஒரு இடத்துல அந்த ஸ்ரீஹத்தி தோஷம் வந்து துத்திக்கும். அதனால தான் ஜோதிடர்கள்கிட்ட போய் ஜாதகம் பார்க்குறவங்க பல பேருக்கு பத்தில் ஏழு ஜாதகம் எட்டு ஜாதகத்துக்கு உங்களுக்கு பெண் தோஷம் இருக்குது, பெண் தோஷம் இருக்குன்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. காரணம், பெரும்பான்மையான சமூகத்தில் இந்த பாவச் செயல்கள், இந்த மாதிரியான தோஷ செயல்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இது மாதிரியான ஒரு ஞான பாடத்தையும் ஞான படிப்பையும் பெறக்கூடிய சமூகத்தில் வரக்கூடிய பிள்ளைகளும் தலைமுறைகளும் தான் அந்த பக்குவத்தோடு இருப்பாங்க.
ஒரு செயல் செய்வதற்கு முன்பு நெருப்பு சுடுன்னு தொடுவதற்கு முன்பே கையை சுதாரித்து எடுத்துருவாங்க. அது எதுக்குப்பா அந்த பாவம் நமக்கு, அது வேணாம்ப்பா அப்படின்னு அந்த வீட்டு பெரியவர்கள் சொல்லிவிடுவாங்க. அது ஏன்ப்பா அவனை போய், அவனே ஏழை பாலையாக இருக்கான், அவன் வயிற்றுல அடித்து என்னத்தை வாங்கி நம்ம என்ன சாப்பிட்ணும், அது வேணா விட்டு தொலை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது போன்ற இந்த தோஷங்களை சம்பாதிப்பதற்கு வழிகாட்டக்கூடிய விஷயங்களாக அடிப்படையில் இந்த மூன்று பாவங்கள், மது பழக்கம், விபச்சார பழக்கம், மனைவியை தவிர மற்றொரு பெண்ணை நாடுகிற இழிபுத்தி ஏற்படுகிற நொடி முதலே அது ஒரு விபச்சார சிந்தனைக்கு இணையானது. அந்த விபச்சார பழக்கம் பல வகையில் மானுட சிந்தனை செயல்களை திசை மாற்றி அழைத்து போகிற போது ஏதேனும் சில தோஷங்களை சம்பாதிக்கிற வழிமுறைகளை தந்துவிடும். சூதுல பல உண்டு. இன்றைக்கு வந்து பங்குச்சந்தையில் கூட சில இடங்களில் ரொம்ப நுணுக்கமாக பார்த்தோம்னா ஒரு சூதாட்டத்தினுடைய நவநாகரிக வடிவமாக தெரியும். யாரோ ஒருத்தருடைய இழப்பு நமக்கு லாபம் என்ற நிலையை அது தந்து கொண்டிருக்கும். நமக்கு லாபம் என்று எண்ணி மகிழ்கிற இடத்துல ஒருத்தன் ஐயோன்னு தலையில் துண்டை போட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஒப்பாரி ஓலமிட்டு கொண்டிருப்பான் என்பதை நம்ம கவனிக்க தவறுவோம். ஆக இந்த முன்னோர்கள் காட்டிய இந்த வழி இருக்க, அவர்கள் சொன்ன விஷயங்களில் எது வேண்டாம் என்று நீக்கு என்று சொன்னார்களோ அவற்றிலிருந்து நீக்கி நம் வாழ்வை நடத்த முற்படுவது மிக சரியானது. என்றும் ஒரு நிறைந்த நிம்மதியும் ஆனந்தமும் நமக்கு நீடிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை நாம் கண்டு எடுக்கணும்னா, அப்படியான வாழ்க்கையை நாம் தக்க வைத்து கொள்ளணும்னா எதையெல்லாம் நீக்க வேண்டும் என்பதை கவனமாக தெரிய வேண்டும். பயிர் நன்கு வளர வேண்டும் என்றால் களை எடுத்தல் தான் பிரதானம். எதை செய்யக்கூடாது, எதை நம்மோடு சேர்க்கக்கூடாது, இவற்றை அறிந்து அதை செயல்படுத்துவோம். ஹரி ஓம் மகா.